அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவியாக, நாளைய முதலமைச்சராக நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மக்களிடத்தில் இருக்கும் குறைகளை அறிந்து அதற்குரிய திட்டங்களாக மாற்றம் செய்து கொண்டிருக்கிறோம், நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று. இன்றைய திராவிட மாடல் மக்களிடத்தில் வெறும் அறிக்கை மட்டுமே திட்டங்களாக அறிவித்து கொண்டிருக்கிறது. முழுமையான திட்டங்களாக கொண்டு போய் சேர்க்காமல் பணத்தை ஆங்காங்கே முடக்கி கொண்டிருக்கிறது. இதற்கு ஒரு தீர்வாக நம்மளுடைய இந்திய பிரதமர், மத்திய அரசு நேரடி நிதிநிலை கூட்டு தணிக்கை பாதுகாவலன் சட்டத்தின் கீழ் முறைப்படுத்த வேண்டும். Central government centralised audit division மாதத்துக்கு ஒரு முறை முழுமையாக இந்த பண பரிவர்த்தனைக்கான ஆடிட் டிவிஷன் அமைக்கப்பட்டு முறைப்படுத்த வேண்டும். மக்களுடைய பணத்தை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கான அரசாங்கமாக இருக்க வேண்டுமானால் இது தனிநபர் ஆதிக்கத்துக்காக ஏற்படுத்திய இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் மக்களால் ஒழிக்கப்பட வேண்டும், முடக்கப்பட வேண்டும் என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.